Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கலியுக வரதன் ஐயப்பனை பற்றி நாம் காண்போம். ஐயப்பன் அருள் பல புரிபவன், புலியினை வாகனமாக கொண்டவன். மகிஷி என்ற அரக்கியினை அழிப்பதற்காக தேவர்களின் வேண்டுகோளுக்கு இறங்கி சிவனுக்கும் விஷ்ணு மோகினி அவதாரத்தில் எடுக்கையில் அவர்களுக்கும் பிறந்தவன் ஹரிகரசுதன் ஐயப்பன். குழந்தையில்லாத கேரள நாட்டு அரசன் பந்தள மகாராஜனுக்கு குழந்தையாக பிறந்து பந்தள நாட்டினில் வளர்ந்து வந்தான். பந்தள ராணியின் வயிற்று வலி நீங்க புலிப்பால் அளிக்க வேண்டி வீரமணிகண்டன் காடு நோக்கி செல்லும் வழியில் மகிஷியினை அழித்தான். பின் இந்திரன் புலியாக மாற அதன் மேல் அமர்ந்து தேவர்கள் புலிக்கூட்டமாக புடைசூழ பந்தள நாட்டிற்கு வந்து தேவியின் துயர் துடைத்தான். பின் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதினால் சபரிமலைக்கு சென்று தவக்கோலத்தில் அமர்ந்தார். அவரை தரிசிக்க வருடா வருடம் கார்த்திகை மாதம் நாற்பத்தெட்டு நாட்கள் கடுந்தவம் இருந்து பம்பை நதி கடந்து சபரிமலை அடைந்து பதினெட்டு படியேறி பதினெட்டாம் படி நாயகனை எங்கள் ஐயன் ஐயப்பனை தரிசனம் செய்து அன்பர்கள் அனைவரும் வழிபடுகின்றனர். ஐயப்பனை பற்றி நாம் காண்போம். கடவுளின் தேசம் கடற்கரை ஓரம் கன்னிசாமியின் அவதாரம், காடும் மேடும் கடந்துமே நாமும் காண்போம் அவனது களியாட்டம். கடவுளின் தேசம் கடற்கரை ஓரம் கன்னிசாமியின் அவதாரம், காடும் மேடும் கடந்துமே நாமும் காண்போம் அவனது களியாட்டம், எங்கள் ஐயனின் களியாட்டம். மகிஷியை கொன்ற இடம் அது மக்களை காத்த இடம், மகிஷியை கொன்ற இடம் அது மக்களை காத்த இடம். ஐப்பசி முடிந்து கார்த்திகை மாதம் திருநாள் காணுமிடம், ஐயன் திருநாள் காணுமிடம். மகிஷியை கொன்ற இடம் அது மக்களை காத்த இடம், ஐப்பசி முடிந்து கார்த்திகை மாதம் திருநாள் காணுமிடம், ஐயன் திருநாள் காணுமிடம். கடவுளின் தேசம் கடற்கரை ஓரம் கன்னிசாமியின் அவதாரம், காடும் மேடும் கடந்துமே நாமும் காண்போம் அவனது களியாட்டம், காண்போம் அவனது களியாட்டம்.
இருமுடி கட்டி இருளினை போக்கிடும் இறைவனை கண்டிடவே. இருமுடி கட்டி இருளினை போக்கிடும் இறைவனை கண்டிடவே. வீட்டை மறந்து காட்டை நோக்கி காற்றாய் வந்தனரே. வீட்டை மறந்து காட்டை நோக்கி காற்றாய் வந்தனரே. கடல் அலை போல் திரளாய் வந்தனரே. எரிமேலி ஏறி ஏந்தலை காண எளியோர் வந்தனரே. எரிமேலே ஏறி ஏந்தலை காண எளியோர் வந்தனரே. வேட்டை துள்ளி ஆடியவாறே திரளாய் வந்தனரே. பெரும் திரளாய் வந்தனரே. பம்பையை கடந்து பாலனை கால படியேறி வந்தனரே. பம்பையை கடந்து பாலனை காண ஏறி வந்தனரே. பதினெட்டு படி ஏறி வந்தனரே. புலிப்பால் அளித்த புதல்வனை கார ஏறி வந்தனரே. பதினெட்டு படி ஏறி வந்தனரே. கடவுளின் தேசம் கடற்கரை ஓரம் கன்னிசாமியின் அவதாரம். காடும் மேடும் கடந்துமே நாமும் காண்போம் அவனது களியாட்டம், எங்கள் ஐயனின் களியாட்டம். கலியுக வரதன் கந்தனை காண கன்னிசாமியாய் சென்றிடுவோம். கலியுக வரதன் கந்தனை காண கன்னிசாமியாய் சென்றிடுவோம். சரணங்கள் கூறி சாஸ்தாவை காண சபரிமலை நாம் சென்றிடுவோம். கலியுக வரதன் கந்தனை காண கன்னிசாமியாய் சென்றிடுவோம். சரணங்கள் கூறி சாஸ்தாவை காண சபரிக்கு நாம் சென்றிடுவோம். ஐயன் சன்னதியை நாம் அடைந்திடுவோம். கற்பூர தீபம் கனிவுடன் காட்டி கவலைகள் மறந்திடுவோம். கற்பூர தீபம் கனிவுடன் காட்டி கவலைகள் தெரிஞ்சிடுவோம். மனக்கவலைகள் மறந்திடுவோம். நெய் அபிஷேகம் நேர்த்தியாய் செய்து நிமலனை வணங்கிடுவோம். நெய் அபிஷேகம் நேர்த்தியாய் செய்து நிர்மலனை வணங்கிடுவோம். பனிமலை நாயகன் பரமனின் புதல்வனை பக்தியுடன் வழிபடுவோம். பனிமலை நாயகன் பரமனின் புதல்வனை பக்தியுடன் போற்றிடுவோம். சாமியே சரணம் சரணங்கள் கூறி சபரியினை வணங்கிடுவோம். ஐயனே சரணம் சரணம் என்றோதி சாஸ்தாவை வணங்கிடுவோம். தர்மசாஸ்தாவை வணங்கிடுவோம்.
வெம்புலி வாகனன் வீரமணி கண்டனை வேண்டிய உயர்த்திடுவோம். வெம்புலி வாகனன் வீரமணி கண்டனை வேண்டிய உயர்ந்திடுவோம். சரணங்கள் கூறி சாஸ்தாவை நாமும் போற்றி வணங்கிடுவோம். தினமும் போற்றி வணங்கிடுவோம். சாமியே சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்பா. சாமியே சரணம் சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்பா. கடவுளின் தேசம் கடற்கரை ஓரம் கன்னிசாமியின் அவதாரம். காடும் மேடும் கடந்துமே நாமும் காண்போம் அவனது களியாட்டம். எங்கள் ஐயனின் களியாட்டம் காண்போம் அவனது களியாட்டம். எங்கள் ஐயனின் களியாட்டம்.